நம்ம பங்களிப்பு என்ன? பெற்றோர்களாகிய எங்களுடைய பங்களிப்பு என்னண்டா, இளைஞர்களுக்கு ரூட்டை காட்டணுமாக இருந்தா அவங்களுக்கு ரோல் மாடல் ஒருத்தரை காட்டியே ஆகணும். இவர்தான் role model doctor Zakir Naik. அழகாக ஒரு இடத்துல சொல்றார், ஜாக்கிர் நாய்க்கு வந்து மலிக் ஃபஹதுல, அதாவது சவுதியில வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு அஜமி வேர்ல்டுல பெஸ்ட் தாய் என்று ஒரு அவார்ட் கொடுக்குறாங்க. அது ஒரு பெரிய ஆச்சரியம். அரபுகளுக்கு அந்த சிந்தனை வாரதே பெரிய விஷயம் தான். ஆஜமிகளுக்கு அரபி ஆஜமி இல்லாமன் ரஹிம ரப்பி, அல்லாஹ் அருள் புரிந்த கூட்டத்தை தவிர அவங்க அரபி ஆஜமி இன்றைக்கும் பார்ப்பாங்க. ஆனால் டாக்டர் ஜாக்கிர் நாய்க்க கூட்டு ஒரு அவார்ட் கொடுத்த உடனே அவர் என்ன பண்றாரு, மைக்கை பிடிச்சிட்டு வேர்ல்ட்ல எனக்கு பெஸ்ட் ஆகி அவார்ட் தந்திருக்கிறாங்க மலிக் ஃபஹத் அவார்ட், ஓ மாஷா அல்லாஹ், நான் என் திறமை என்ன அதெல்லாம் அவர் சொல்லல. அவர் சொன்னதை நீங்க யூடியூப்ல போய் பார்க்கலாம். ஜாக்கிர் நாய்க்காகிய நான் எட்டாம் ஆண்டுல என்கிட்ட வந்து பேர் கேட்டா நான் எப்படி பேர் சொல்லுவேன் தெரியுமா? ஜா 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 ஜாக்கிர். அவர் வாயால சொல்றார், நான் இப்படித்தான் ஜாக்கிர். என் பேரை சொல்றதுக்கு எனக்கு இவ்வளவு நேரம் பிடிக்கும். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர்லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. இதுதான் அவர் துஆ. மூசா நபி ஃபிரௌன்ட்ட போக முன்னாடி கேட்டாங்களே, யா அல்லாஹ் நானே திக்குவாய், ஃபிரௌன்ட்ட போய் நான் ஃபீ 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 என்று சொன்னான்டா அவன் ஓடிடுவான், இதுக்கு மேல என் பேச்சை கேட்க மாட்டான். ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, என் கல்வை விரிவாக்கி விடு யா அல்லாஹ், வயஸ்ஸிர்லி அம்ரி, என் காரியத்தை லேசாக்கி. ஃபிரௌன் முன்னாடி போய் நான் இன்று லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன என்ன கஷ்டம், அவன் அப்படிப்பட்ட கொடுங்கோலம். வயஸ்ஸிர்லி அம்ரி, எனக்கு தந்த காரியத்தை லேசாக்கிறியா அல்லாஹ், வஹ்லுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி, என் நாக்கில உள்ள முடிச்சு அவள் தெரியா அல்லாஹ், பேச்சை கேட்க. இது அவர் கேட்டது. ஜாக்கிர் நாய்க் இன்றைக்கு ஒரு திக்குவாய் என்று யாருமே நினைக்க மாட்டாங்க. நான் ஏன் ஜாக்கிர் நாய்க் இதை சொல்றேன்டா, சாதாரண ஒரு திக்குவாய் ஒரு ஆள், அவர் டாக்டர் ஆகிறது பெரிய வேலை இல்லை. பொம்பாயில நாய்க் ஃபேமிலி என்றா அவங்க வாப்பா பெரிய ஆள், அவரு பெரிய கோடீஸ்வரர். பொம்பாயில அவங்களுக்கு சல்லிக்கு பஞ்சம் இல்லை. நானா டாக்டர், தம்பி டாக்டர், எல்லாம் டாக்டர் அவங்களுக்கு. அதனால இவர் ஒரு மருத்துவர் ஆகுறது பெரிய அதிசயம் இல்லை. வீட்டுல உள்ள எல்லாரும் டாக்டரா இருந்தா, சாட்சி பெரிய மக்கள் வந்து பெரிய டாக்டர் ஃபேமிலியா இருந்தா அது என்ன வேலைன்னு கேட்பாங்க, விளங்குச்சா? ஆனா ஜாக்கிர் நாய்க்கு என்னன்னா நாக்கு, அதாவது திக்குவாய், திக்குவாயா நின்று டாக்டர் ஆனா ஆபரேஷன் பண்ணிட்டு போக வேண்டியதுதான், ஸ்பெஷலிஸ்ட் ஆகிட்டு. பேச்சு துறைக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லை. எப்படி ஒரு திக்குவாய் பேச ஆரம்பிப்பாரா, பேச்சு துறைக்கும் அவருக்கும் எந்த விதத்திலையும் சம்பந்தம் இல்லை. அப்படிப்பட்ட ஒருவர் இந்த பேச்சுத்துறையை தேர்ந்தெடுத்து வந்து இன்றைக்கு பேசுறாரண்டா, பேச போக்களை திக்குவாயண்டா, அவருக்கு ஏற்பட்ட ரோல் மாடல். அவர் என்ன சொன்னாரண்டா, எங்க வாப்பா ஒரு ஆளை கூட்டிட்டு வருவார், அவர் பேர் அஹ்மத் தீடார். எங்க வீட்டுக்கு வருவார். வந்தா எங்க வாப்பா அவர் வந்து அவர் முன்னாடி பின்னாடி நிப்பார், லஞ்சுக்கு கூட்டி வருவார், டின்னருக்கு கூட்டி வருவார். இப்படி எல்லாம் நிக்கிற நேரம் எங்க ஃபேமிலியில பெரிய பெரிய ஆட்கள்லாம் வருவாங்க. ஆனா எங்க வாப்பா இவர் வந்து அவரோடயே நிப்பார். எனக்கு இவர் மேல ஒரு பெரிய பெரிய பிரியம், வாப்பையே இவரோடு இப்படி நிக்கிறார் என்று ஒரு பெரிய யோசனை என் கல்புல அகமத் தீதாத் மாதிரி வரணும்னு நினைச்சிட்டேன். எங்க வாப்பா இவ்வளவு மரியாதை கொடுக்கிறாரு. சவுத் ஆப்பிரிக்கால இருந்து வந்தவர் எடுத்துட்டு பிரச்சாரத்துக்கு போவாங்க. அவர் பெரிய பேசுவார். நான் சின்னத்துல டாக்டர் ஜாக்கிர் சொல்றாரு, நான் இதை பார்த்து என் மனசுல அகமத் தீதாத் மாதிரி வரணுமேன்னு நினைச்சேன். அகமத் தீதாத் மௌத்தாகிற நேரம் ஜாக்கிர் நாயக்கு சொல்றாரு, நீங்க என்ன மாதிரி வரணும்னு ஆசைப்பட்டீங்க, என்ன மிஞ்சிட்டீங்கன்ற. அகமத் தீதாத் மரணத்துக்கு முன்னாடி டாக்டர் ஜாக்கிர் நாயக் சந்திக்கிற நேரம் என்ன மிஞ்சிட்டீங்கன்றார். இதுதான் role model உள்ளக்கு போன விதம். அவருடைய கல்புல பொம்பாயில எத்தனையோ ஹாலிவுட் பாலிவுட்டுக்கு எந்த குறையும் இல்லை, தியேட்டருக்கு எந்த குறையும் இல்லை, எந்த கதாநாயகரும் உள்ள போகல. அவருக்குள்ள போனது ஒரு மார்க்க அறிஞர். அவரை மாதிரி ஆகணும். அவர் மெடிக்கல் காலேஜ் முடிச்சு டாக்டர் ஆன பிறகு அவருக்கு மருந்து கொடுக்கிற யோசனை இல்லை, கல்புகளுக்கு மருந்து கொடுக்கக்கூடிய பிரச்சாரத்தை செய்யணும் என்று துடிக்கிறார் டாக்டர் ஜாக்கிர் நாயக். சின்னத்துல போடப்பட்டது. பெரியவர்களை பெற்றோர்களுடைய அணுகுமுறை என்ன? இளைஞர்களும் யுவதிகளும் போற நேரம் அவங்க போற ரூட்ல இருந்து அவங்களை காப்பாற்றணும்டா ஃபர்ஸ்ட் அவங்க எங்க போறாங்க, என்ன நடக்குது என்பதை அவங்களுக்கு புரிய வைக்கணும். பள்ளிவாசல்கள், ஸ்கூல் அவங்களுக்கு புரிய வைக்கணும் என்ன நடக்குது. இளைஞர்களும் யுவதிகளும் ஆசை ஆசையா பார்க்கிறது என்ன? படம். அவங்க வாழ்க்கையில நிறைய நேரம் செலவழிக்கிறது எது? இந்த படத்துக்கு. ஃபர்ஸ்ட் பண்டி இறைச்சி ஹராம் என்று சொல்லி கொடுத்தோம். இந்த படம் ஹராம் என்று சொல்லி கொடுத்தோமா? படத்துல உள்ள விஷயத்தை சொல்லி கொடுத்தோமா? இதை புரிஞ்சிட்டாங்கன்றாலே அவங்க மாறிடுவாங்க. அன்பிக்கினியவர்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த படம் நான் சுருக்கமா சொல்றதுனால மிக சுருக்கமா பதிவு செய்யறேன். படம் செய்யற அநியாயத்தை நீங்க புரிஞ்சா உங்க புள்ளைய பாதி பிரச்சனையில காப்பாத்தலாம். ஏண்டா இன்றைக்குள்ள யுவதிகள்கிட்ட கேட்டா என் உசுறு விஜய், அவங்க உசுறு அஜித் தான். இவர்கிட்ட கேட்டா அப்படி என் கல்வே பறி போச்சான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ வேண்டிய கல்புல அவங்க வாழ்றாங்கண்டா. ஒரு பெரிய புரட்சிக்கு பெரியவர்களே நாம போராடி ஆகணும். அந்த கூத்தாடி சைத்தான்கள்ட்ட இருந்து எங்க இளைஞர்களை பாதுகாத்து பள்ளிவாசலை நிரப்பணும். இது எங்க ஊர்களுக்குள்ள சவால். செய்ய முடியுமான்னு கேட்டா நிச்சயமா செய்ய முடியும். இளைஞர்களை மாதிரி நல்ல ஒரு கூட்டத்தை நீங்க பார்க்க மாட்டீங்க. அவங்களுக்கு சரியா நம்ம போய் சொல்லிட்டோம்டா அல அலையா பள்ளிவாசலை நிரப்புவார்கள். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நிரப்புவார்கள். அல்ஹம்துலில்லாஹ். நான் ஒரு நிகழ்ச்சியை கடந்து கொண்டிருந்தேன். அந்த நிகழ்ச்சியை செஞ்சது இளைஞர்கள் புத்தளத்துல. எதுக்கு யாரு செஞ்சாங்கன்னு தெரியல. புத்தளத்துல பிறகுதான் கேட்கிறேன், ஒரு இளைஞர் கூட்டம், புத்தளம் பெரிய பள்ளிவாசல். நான் சொல்லக்கூடியது புத்தளத்துல உள்ள ஆகப்பெரிய பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசலுக்கு மட்டும் முப்பத்தெட்டு பள்ளிவாசல் இருக்குது. நீங்க கண்டிருப்பீங்க புத்தளம் டவுன்ல உள்ள பள்ளிவாசல். அந்த பள்ளிவாசல் நிகழ்ச்சி ஆர்கனைஸ் பண்றாங்க. நான் அந்த நேரம் நுரச்சோழல ஜும்மா ஜும்மா முடி ஈவினிங் பிரான் முடிய நான் சாதாரண நிகழ்ச்சி போல கேட்டுட்டாங்க. சரி ராத்திரிக்கு வந்து செஞ்சுட்டு போவோம்னு பார்த்தா மாநாடுகள் மிஞ்சி போகுது. பள்ளிவாசலே பிரம்மாண்டமான பள்ளிவாசல், நீங்க போனா விளங்கும், புத்தளத்தின் பழங்காலத்து பெரிய பள்ளி. அந்த பள்ளியுடைய இந்த பக்கம் நிரம்பி அடுத்த பக்கம் நிரம்பி அடுத்த பக்கம் நிரம்புற அளவுக்கு போச்சு. யாருப்பா இந்த இளைஞர்கள் என்று கேட்டா, போதைக்கு அடிமையான இளைஞர்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர். அவங்க எல்லாம் திருந்தி இந்த இளைஞர்களை திரும்ப போதைக்குள்ள போகக்கூடாது என்பதற்கு ஒரு கூட்டமைப்பு செஞ்சு அவங்க ஆர்கனைஸ் பண்ணினாங்களா அந்த நிகழ்ச்சி. இளைஞர்கள் களம் இறங்கிட்டாங்கன்னா அவங்க வீரியமே வேற, அவங்க தைரியமே வேற, அவங்க செய்ய ஆரம்பிச்சுட்டாங்கன்னா அவங்க நிலைமையே வேற. அந்த இளைஞர்கள் இப்பொழுது சிக்கப்படுகிறார்கள். அதனாலதான் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க, படத்துக்கு சிக்கிறாங்க. இந்த படம் ஹலால்னு நினைக்கிறாங்க, அது பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வீட்டுல நீங்களும் பாத்தீங்க, ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன பொறுத்தவரை படம் ஹராம். விபச்சாரத்தை பார்க்கலாமா? இந்த ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் நிப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ரெண்டு கணவன் மனைவியா. அந்த தப்பு நீங்க உட்கார்ந்து வீட்டுல பாத்தீங்க, உங்க புள்ள அதை தைரியமா பாக்குது, படம் தானேன்னு சொல்றாங்க. உங்களுக்கு தெரியுமா, கோவிட் அவுட் பிரேக் இந்த மூணு வருஷத்துக்கு பிறகு இலங்கையில ஒரு பெரிய பிரச்சனை. என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, ஊரு ஊரா போதை பொருள் அதிகமாச்சான், போதை பாவனையாளர்கள் கூட்டிட்டாங்களாம். இப்ப எனக்கு ஒரு பெரிய கேள்வி, அது சரிப்பா, இந்த மூணு வருஷத்துல எப்படி கூடுவாங்க? இது ரிப்போர்ட் சொல்லுது, ஐநா சொல்லுது, வேற வேற ரெண்டு ப்ரொஃபசர்மார்கள் செஞ்ச ரிசர்ச் சொல்லுது, இந்த மூணு வருஷம் இலங்கையில ரெட் அலர்ட் கொடுக்கிற அளவுக்கு கிராமம் தோறும் ஒவ்வொரு ஊர்லயும் சின்ன சின்ன இளைஞர்கள், பாடசாலை மாணவர்கள் அவர்கள் போதைக்கு அடிமையாகிறாங்களாம். கேஜி எடுக்கிறாங்களாம், வேற வேற எடுக்கிறாங்களாம், குழி போடுறாங்களாம், டேப்லெட் போடுறாங்களாம். எனக்குள்ள பெரிய சந்தேகம் என்ன தெரியுமா, இந்த மூணு வருஷத்துல எப்படி இது நடக்கும்? இதுக்கு முன்னாடி நடந்தா பரவாயில்ல, கோவிட்னால லாக்டவுன் போட்டாங்க, ஸ்கூல் பூட்டி, பள்ளிவாசல் பூட்டி, பிள்ளைகள் சுற்றுலா போகல, வீட்டு பக்கத்துல தான் நின்றாங்க. இவங்களுக்கு யாரு இந்த போதை பொருளை பழக்கினது? நான் சொல்றது கற்பனையா அல்லது உங்க ஊர்லயும் சாத்தியம் பழகுதா? இன்றைக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள போதை இப்ப கூடி இருக்குதா கம்மியா இருக்குதா? கூடி இருக்குது. இன்றைக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதை விட இப்ப கூட ஸ்கூலுகளுக்கு போனா மைக்க பிடிச்சா மோட்டிவேஷன் பண்ணுங்கன்னு சொல்ற ஸ்கூல் எல்லாம் போதை பொருளை சேர்த்து பேசுங்கன்றாங்க பிரின்சிபல் மார்கள். எங்க பிள்ளைகள் மாறுறாங்க, ரொம்ப நிறைய தப்பு பண்றாங்க, இந்த போதைக்கு அடிமையாகிறாங்க. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், என்றைக்காவது யோசிச்சு பாத்தீங்களா, இந்த மூணு வருஷத்துக்குள்ள அதிகமான பிள்ளைகள் மாறுறாங்க. சில வாப்பா மார்களுக்கு தெரியாது தந்த புள்ள போதைக்கு சிக்கிச்சா இல்லையான்னு. என்ன இப்ப பாவிச்சா முகத்துல தெரியாது, அது சரியா ஐடென்டிஃபை பண்ணினா மட்டும்தான். வல்லாஹி சொல்கிறேன், அண்மை காலமாக பெரும் குடும்பத்துல பல திருமணங்கள், திருமணம் முடிப்பதுக்கு பெரிய குடும்பங்கள் மார்க்க ரீதியாக கடைசியில பார்த்தா லாஸ்ட் டைம்ல போன் பேசுற நேரம் யாரு பெரிய குடும்பத்துல நான் கொஞ்சம் கேஜி அடிக்கிறேன்னு சொன்னதோட இவ சுதாகரிச்சு வீட்டுல சொல்லி வேணாம் பாண்டி, இந்த கல்யாணமே நடக்க முன்னாடி வேணான்னு தடுத்து நிறுத்துற கல்யாணத்தை பார்க்கு. சில குடும்பத்தை பார்த்தோம்னா அவசரப்பட்டு கொள்கை சரிப்பா நல்ல பிள்ளைகள் தான் பாண்டு அப்படி பார்க்க பாய்ப்புடைய மாதிரி நிக்கிறான். அவனை கல்யாணம் முடிச்சு கொடுத்தா நிக்காக முடியுது, அவன் அடிக்ட் விளங்கு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, யார் அடிக்ட் யார் அடிக்ட் இல்லைன்னு கண்டுபிடிக்காம இருக்குது. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ளைய யார் கையில கொடுக்கறன்னு தெரியாம இருக்குது. என்னமோ வைக்கிறானாம். இளைஞர்கள் பரவலா பயன்படுத்துறாங்கடா. நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், இதை சொல்லி கொடுத்த சைத்தான் யாரு? இதை சொல்லி கொடுத்தவங்க யாரு? வீட்டு பக்கத்துல அங்கிள் சொல்லி கொடுத்தாரா? பள்ளிவாசல் தான் பூட்டி பேசிமான்னு சொல்லி கொடுக்க மாட்டாரு. ஸ்கூல் பூட்டியாச்சு டீச்சர் பழகி கொடுக்கல, பிரின்சிபலும் பழகி கொடுக்கல. அப்ப வீட்டுக்குள்ளதான் புள்ள இருந்துச்சு, கொஞ்சம் முன்னுக்கு போய் வந்துச்சு. இதுதான் இந்த மூணு வருஷம் ஸ்கூல் போகல. அப்ப நிஜமா வீட்டுல வாப்பா சொல்லி கொடுத்தாரா? உம்மா சொல்லி கொடுத்தாங்களா? ஏன் இந்த பிரச்சனையை தேடி பாத்தீங்களா? நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த பிரச்சனை வேற எங்கேயும் இல்ல, கல்ல உங்க வீட்டுக்குள்ள, கல்ல உங்க வீட்டுக்குள்ள. நான் சொல்ல உங்க புள்ளைய பறிக்கிறதுக்கு மிக பெரும் திட்டம் போடப்படுகிறது. சாதாரண உட்கார்ந்து இல்ல, டொபாக்கோ கம்பெனி அதுக்கு ஏர் கண்டிஷன் ரூம்ல உட்கார்ந்து படித்தவர்கள் உட்கார்ந்து ஒவ்வொரு வீட்லயும் சிகரெட் குடிப்பவன் எப்படி உண்டாக்குற பெரும் திட்டம் போகுது. இது சின்ன திட்டம் நாம நினைக்கிறோம். அவங்க மார்க்கெட்ல உங்களை பிடிக்கணும்டா அது பெரிய சினாரியோ. அந்த பைனான்ஸ்ல உங்க புள்ளைய பிடிக்கிறதுக்கு அவங்க போடுற மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியே வேற. பில்லியன் கணக்குல செலவழிக்கிறாங்க உங்க புள்ளையோட சாக்குல இருந்து பில்லியன் கணக்குல எடுக்கிறதுக்கு. அப்படிப்பட்ட ஸ்ட்ராட்டஜியை ஃபேஸ் பண்ணி ஆகணும். அவங்க போடுற திட்டத்தை தாண்டி நாங்க போகணும். நிஜமா அவங்க போட்ட திட்டத்துக்கு என்ன தடை தெரியுமா? சாதாரணமா நீங்க எல்லாம் பயன்படுத்திருப்பீங்க, தலைவலி என்றா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி டைகர் பாம் தான் இருந்துச்சு, அல்லது விக்ஸ் எடுத்து பூசுவீங்க. டைகர் பாம் இருந்த இடம் காணாம போச்சு. எங்கப்பா டைகர் பாம்? இந்தியால இருந்து கொண்டு வந்த டைகர் பாம். சித்தாலேப்ப கம்பெனி என்ன பண்ணுச்சுண்டா, பல லட்சம் கொடுத்து ஒரு சாதாரண நியூஸ்ல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டா பல லட்சம் கொடுக்கணும். பல லட்சத்தை கொடுத்து காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் சேம கெதரக்கும் சிட்டியூத்து விதமா ஹத்தியா சித்தாலேப்பன்னு போட்டான். போட்டு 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 டைகர் பாம்பை எடுத்த இடமே காணல. இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், விளங்குதா? சிகரெட் விற்கிற கம்பெனி இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு இந்த மாதிரி வாய்ப்பு இருந்தா அவன் இதெல்லாம் திட்டம் போட தேவையே இல்லை. அவன் வந்து ஸ்டேட் மீடியால ஏய் ஸ்மோக் பண்ணுப்பா இப்படித்தான் பாடி விளம்பரப்படுத்துவான். என்ன பிரச்சனைண்டா, எல்லா நாடுகள்லையும் ஸ்டேட் மீடியாவுல சிகரெட் விற்கிற விளம்பரக்கு தடை ஹராம். ஏண்டா அந்த நாடு அந்த மக்களை கொல்லுதுன்னு சொல்லக்கூடாது. கேன்சர் உருவாகுதுன்னு பெட்டியில போட்டிருக்கிறான், அதுக்கு விளம்பரத்துக்கு கொடுக்க அது சென்சர் பண்ணி உடனே மீடியா ஸ்டாப் பண்ணிடும். இந்த அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் போட இயலாது.
அவனுக்குள்ள பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடுறவங்க, பிரியாணி சாப்பிடுறவங்க, இந்த பெட்டி சாப்பிடுறவங்க சாக மாட்டான். அவனுக்கு நூறு வாடிக்கையாளர் இருந்தா அந்த நூறு வாடிக்கையாளர் இந்த சிகரெட் அடிக்கிறவன்ல பத்து பேர் செத்து போயிருவான். அப்ப தொண்ணூறு தான் இருக்குது. தொண்ணூறு இருந்தா கம்பெனி அடுத்த வருஷம் லாஸ்ட் ஆகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எவ்வளவு ப்ராஃபிட்டோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ப்ராஃபிட் கூட்டணும். ப்ராஃபிட்டை கூட்டணும்னா தொண்ணூறு பேர் ஆகினா நூத்தி பத்து ஆக்கணும். என்ன பண்ணணும்? அந்த கம்பெனிக்கு அட்வர்டைஸ் பண்ண இயலாது. ஹீரோ ஹோண்டா பைக்கை விற்கணும்னா கொண்டாந்து மீட் மீடியா ஒரு பொடியனை போட்டு அப்படி போட்டு வைப்பாங்க. அதுக்கு பிறகு என்ன ஆயிரும்? பைக்கு சேல் ஆகும். லட்சம் லட்சமா செலவழிச்சு மார்க்கெட்டிங் பண்ணி பைக்கை சேல் பண்ணலாம். இப்ப என்ன பிரச்சனை? சிகரெட் விற்கணும். சிகரெட் விற்கணும்னா மீடியாக்குள்ள நுழைஞ்சா பிரச்சனை. என்ன பண்ணலாம் நீங்க நினைக்கிறீங்களா? சாதாரண மரமண்டைகள் நின்று டொபேக்கோ கம்பெனி நடத்துதுண்டு பெரிய பெரிய ப்ரொஃபசர்மார்கள் அதுக்குள்ள நிக்கிறாங்க. படிச்சவனுக்கு கோடிக்கணக்கில் சேலரி கொடுக்கப்படுகிறது. ஸ்ட்ராட்டஜிஸ் பிளான் பண்ணப்படுகிறது. எப்படி மார்க்கெட் பண்ணணும், என்ன பண்ணணும். உங்க மாவனல்லையில கேஎஃப்சி வந்திருக்குது, பிஸா ஹட் வந்திருக்குது. சாதாரண இந்த பக்கத்துல இப்ராஹிம் ஹோட்டல் மாதிரி நினைக்கிறீங்களா நீங்க? அவ்வளவு ரிசர்ச்சுக்கு போற வரும். எப்படி கஸ்டமரை கவ்வணும், அவங்க வந்தா லேசில் அடுத்த ஆண்டு பூட்டுற மாதிரி வர மாட்டாங்க. அது நூறு வருஷம் இருநூறு வருஷம் அங்கிட்டு நிக்கிற மாதிரி மாடிஃபை பண்ற மாதிரி தான் கடையை பிளான் பண்ணி போடுவாங்க. இன்டர்நேஷனல் ஒரு பிராண்ட் வர்றதுக்கு பின்னாடி ஆக பெரிய ப்ரொபகண்டா, பெரும் பெரும் அறிஞர்களை போட்டு தான் அதெல்லாம் பண்ணுவாங்க. டொபேக்கோ என்று சொல்றது, சிகரெட் என்றது அது சாதாரண தொழில். எங்க ஆட்கள் பேச்சுக்கு சொல்லுவாங்க, ஒரு சாமானம் பறந்துச்சுன்னா வாங்கினது எந்த பிரச்சனையும் இல்லாட்டி சிகரெட் மாதிரி என்றுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்டா, எவ்வளவு எடுத்து வச்சாலும் பயப்படவே தேவையில்லப்பா, சல்லி ஆயிரும், ப்ராஃபிட் தான். இத மார்க்கெட் பண்றதா இருந்தோம், ஸ்டேட் மீடியா தடையா இருந்தா, சாகிறது தெரிஞ்சா, கேன்சர் ஹாஸ்பிட்டல் கடும் பயங்கரமா இருந்தா, அவன் அந்த இதுலயே சிகரெட் பொட்டியிலே பார்க்க அருவருப்பான போட்டோஸ போட்டு இருந்தா எப்படிப்பா இதை விற்கிறது, இதை எப்படி மார்க்கெட் பண்ற உடனேதான் இதுக்கு என்று இந்த கும்பல், இந்த போதைப்பொருள் கும்பல் விலக்கி வாங்கினது யாரண்டா? படத்தை. இது பெரிய ரிசர்ச் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், இப்பொழுது ஆய்வறிக்கைகள் வந்து வந்திருக்கு. இந்தியாவுடைய அறிக்கை fifty three percent of the Indians, ஐம்பத்தி மூணு வீதமானவர்கள் இந்தியாவுல போதைக்கு அடிமையானவர்களில் நூறு பேர் அடிமையானா ஐம்பத்தி மூணு வீதம் அடிமையானது படத்தாலே. நான் சொல்லல, இந்தியன் ரிசர்ச் ரிப்போர்ட் சொல்லுது ஐம்பத்தி மூணு வீதம். எப்படி இது நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, கதாநாயகரை உண்டாக்கணும். கதாநாயகர் கையில ஒன்று கொடுத்துடணும். எதை கொடுத்துடணும்? சிகரெட்டு. கதாநாயகர் சிகரெட் குடிக்கிறார். இப்ப என்ன பிரச்சனை உனக்கு? அவன் கேட்கிற கேள்வி என்னண்டா, நாங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணினா உங்களுக்கு பிரச்சனை, கதாநாயகர் அவர் பாட்டுக்கு படத்துல தான் நடிகர் சிகரெட் குடிக்க சொன்னார் உங்களுக்கு, அவர் ஸ்மோக் பண்றாரு, உனக்கு என்ன பிரச்சனை? அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த கதாநாயகர்கள் நம்முடைய சமூகத்தை கொல்லுவதற்கு பல கோடி சாக்களை போட்ட கயவர்கள் என்று நம்ம இளைஞர்கள் தெரிஞ்சிருந்தா பாப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க உலகத்துக்கு வெள்ளை வெள்ளையர்னு உடுப்பார்கள். பார்க்க அப்படி பல பில்லியன் ஒரு படத்துக்கு செலவழிக்க முடியும். பச்சை கிழமை தள்ளி விட்டா உளுந்துருவான் கிழமை. அவனை பொடியம் மாறி உடுப்பாட்டி அந்த மலையிலிருந்து இந்த மலைக்கு பாய வச்சு நாலு ஃபைட்டை போட்டு நாலு காதல் சீனை போட்டா எதுக்கு? இந்த கிழவனுக்கும் படத்துக்கு என்ன சம்பந்தம்? ரஜினிகாந்துக்கு எவ்வளவு வயசு? ஊதினா உளுந்துருவான் அவன். அப்படிப்பட்டவனை பொடியனாக்கி அவனை கொண்டு வந்து முன்னாடி வச்சா ஏன் இவ்வளவு செலவழிக்கிறாங்க தெரியுமா? துடிக்கிற ரத்தம் இளைஞர்களுக்கு யுவதிகளுக்கு. அவசரமா முடிவெடுப்பாங்க. அதை எல்லாம் ஸ்டடி பண்ணிட்டு இளைஞரும் யுவதியும் கவரப்படுறது எதுல? ஒரு ஃபைட்டை போட்டா இளைஞன் பார்ப்பான், காதல் சீனை போட்டா இளைஞன் பார்ப்பான். மக்களுக்கு கெடுதி என்று காட்டக்கூடாது என்பதற்கு படத்துக்கு முன்னாடியே லஞ்சம் ஒழிக்கிறதுக்கு படம், தீண்டாம ஒழிக்கிறதுக்கு படம், மெடிக்கல் மாஃபியா நடக்கிறத ஒழிக்க படம். அட நீதான்டா ஒன்னா நம்பர் மாஃபியா, உலகத்தில் மிக பெரும் மாஃபியாவை நடத்துற படம் எப்படி கொண்டு வருவாங்க? இந்தியாவுல மிக பெரும் மெடிக்கல் மாஃபியா, ஏழை பிள்ளைகளுக்கு படிக்க முடியாது, இந்த படிப்பிலும் விற்கிறார்கள் என்று அழகா கொண்டு வந்து உம்மா உட்காருங்க, வாப்பா உட்காருங்க, பொடியன் உட்காருங்க, எல்லாரையும் உட்கார வச்சுட்டு இதுக்கு சொல்லுவாங்க சைக்காலஜில டுவெண்ட்டி ஒன் டேஸ் சஜஷன்ஸ். சாதாரணமா ஒரு விஷயத்தை ஒரு மனிதன் இருபத்தி ஒரு நாள் செஞ்சா கன்ஷியஸ் மைண்ட், சப்கான்ஷியஸ் மைண்ட், மேல் மனது ஆழ் மனது இருக்குது, ரெண்டு லிங்க் ஆகனா ஹேபிட், பழக்கம் உருவாகணும். எனக்கு சரியா ஒன்பது மணிக்கு தூங்கினா தூங்கி பழக்கணும். ஒரு பையன் எடுத்து தூங்க வைக்கலாமான்னு கேட்டா ஆமா வைக்கலாம். என்ன பண்ணலாம்? அவரை தூங்க வச்சிடறான். இன்றைக்கு ஒன்பது மணிக்கு தூங்க கஷ்டப்படுறாரா, திரும்ப திரும்ப எப்படியோ தூங்க வச்சாச்சு, லைட் ஆஃப் பண்ணி தூங்க வச்சாச்சு. இருபத்தி ஒரு நாள் அவரை தொடர்ந்து தூங்க வச்சா. இஸ்லாத்துக்குள்ள கருத்து வேறுபாடு மாதிரி உளவியலுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கு. சில பேர் இருபத்தி நாலு சில பேர் இருபத்தி ஒன்னு, ஏதோ விட்டு போடுங்க. இருபத்தி நாலு நாள் தூங்க வச்சேன்னு வைங்க, டுவெண்ட்டி ஃபோர் டேஸ் தொடர்ந்து செஞ்சா it change as habit, அது பழக்கமா மாறிடும். இருபத்தி அஞ்சாவது நாள் அவருக்கு ஒரு கொட்டாய் போகும். சரியா டைம் பார்த்தா nine o'clock, mental clock, mind clock work பண்ணும். சோ ஹேபிட்டா மாத்தணும். இதுக்கு சொல்றது சஜஷன்ஸ், அவருக்குள்ள பரிந்துரைகள் போடப்படணும். இந்த மைண்ட் ஒர்க் பண்றதுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குது. பிலீவ், தாட்ஸ், ஆக்ஷன். நம்பிக்கை, சிந்தனை, செயல். ஒரு பையன் ஒரு செயலை மாத்தணும்டா, ஏப்பா ஸ்மோக் பண்ணாதீங்க பாண்டா, அவன் திரும்ப கண்ணு முன்னாடியே குடிப்பான். அவன் நம்பிக்கையை மாத்தினா இதான் கவுன்சிலிங். Believe, thoughts, action. ஒரு செயலை மாத்தணும்டா நம்பிக்கையை மாத்தணும். நம்பிக்கையை மாத்த முன்னாடி சிந்தனையில கையை வைக்கணும். சிந்தனையை ஊடாக நம்பிக்கையை மாத்தினா ஆக்ஷன் மாறும். That's all. இதான் சாதாரண விஷயம். ஒரு புள்ள பொய் சொல்லுது, ஒரு புள்ள பொய் சொல்லுது, பொய் சொல்ல வேணாம்னா திரும்பியும் பொய் சொல்லும். அதுக்குள்ள ஏன் பொய் சொல்லுதுண்டா, மனசுல எழுதப்பட்டிக்கு பொய் சொன்னா தப்பலாம், உண்மை சொன்னா மாட்டிரும். மாத்தி எழுதிட்டோன்னு வைங்க, உண்மை சொன்னா தப்பலாம், பொய் சொன்னா மாட்டிருவீங்கடா, குழந்தை பொய் சொல்லாது. அது எப்படி சொல்ற மாதிரி லேசா பேனாவை எடுத்து தாள்ல எழுதுற மாதிரி எழுதினா சிம்பிளா போயிடும். ஓ எடுத்தாச்சு, எழுதியாச்சு, முடிச்சாச்சு. அப்படி இல்லை, புள்ள மனசுல காலம் காலமா சின்னது மனசுல பதிஞ்சிட்டு பொய் சொன்னா தப்பலாம். நீங்க கேட்பீங்க, யார் இந்த சஜஷன் கொடுத்தது பொய் சொன்னா தப்பலாண்டு? யாரு கொடுத்தது? குர்ஆன் ஹதீஸ்லயா? இல்ல, உம்மாவும் வாப்பாவும் அல்லது சூழல், வெளியே போயிருப்பீங்க, ஹெல்மெட் இல்லாம போயிருப்பீங்க, போலீஸை கண்டிருப்பீங்க. நல்ல காலம் ஒரு டூப்பை விட்டது தப்பியாச்சுப்பா. புள்ள மனசுல ஒரு டூப்பை விட்டா தப்பலாமோ? ஆயிரம் வாட்டி காதுல கேட்டு அதுவே எழுதிரும். பெருமானார் சபையில பொய் சொல்ல மாட்டாங்க. ஏண்டா அவங்க காதை கேட்டதெல்லாம் பொய் சொன்னால புடிச்சிருவான், மாட்டிருவோம், பொய் அம்பலமாகிரும், உண்மைதான் வெற்றி பெறும் என்று எழுதணும். அந்த பிள்ளைய கூப்பிட்டு, எப்பா உண்மை சொன்னா தப்புவப்பா, வரலாறு ரீதியான சான்றுகளை வச்சு தொடர்ந்து சொல்லிட்டு வந்தா அந்த புள்ள பொய் சொல்ல தடுமாறும். அல்லாஹ்வுடைய நல்ல எழுதிதான் சஜஷன்ஸ். சாதாரண ஒரு கொலைகாரனை கூட்டிட்டு வாங்க, இவருக்கு கவுன்சிலிங் பண்ணுங்கன்னா என்ன பண்றது கொலைகாரனுக்கு? எப்பா கொலை செய்யாதுன்னா என்ன கொலை செஞ்சுட்டு போயிருவான். கொலைகாரனுக்குரிய சிம்பிள் கவுன்சிலிங் இருபத்தி நாலு நாள் அவன் வேணும் எனக்கு. இருபத்தி நாலு நாள் நீங்களும் செஞ்சிருவீங்க. இங்கப்பா ஏன்பா கொலை செஞ்சா நீங்க தேடி பாத்தீங்கன்னா ஆள் மனசுல ஒன்று இருக்குது. என்ன, நீங்க ஏன் கொலை செய்யல? கொலை செஞ்சா மாட்டிருவோம்னு உங்களுக்கு தெரியுது, போலீஸ் உங்களை புடிச்சிருவான்னு தெரியுது, கம்பி என்ன வேண்டி வருவதுன்னு தெரியுது. அவன் மனசுல என்னண்டா, கொலை செஞ்சா என்ன பிடிக்கும், எங்க வாப்பா யாரு தெரியுமா, எங்க மாமா கிரிமினல் ஃபேமிலி, எங்களை பிடிக்கவா, இதான் அவன் மனசுல உள்ளது. சோ இதை சேஞ்ச் ஆக்கி எழுதினா முடிஞ்சு போச்சு. கவுன்சிலிங்ல ஒரு நாள் அவனை பார்த்து கொலை செய்யாதா அது அது கவுன்சிலிங்ல அது அட்வைஸ். கவுன்சிலிங் என்ன பண்றது? பேப்பர் கட்டிங் ஒரு இருபத்தி நாலு நாளைக்கு வெட்டிடுவோம். உலகத்துல ஜாம்பவன் கொலைக்காரன் எல்லாம் எப்படி பிடிச்சாங்கன்னு வைப்போம். அவரை டேபிள் உட்கார வச்சுட்டு அவரை பாராட்டுவோம். ஓ நீங்க பெரிய கிரிமினல், என்ன மாதிரி ஆள், தல்கஸ்பிட்ல உங்களை விட்டு ஆள் இல்ல, உட்காருங்கன்னு அவர் உட்கார வச்சு பேச்சுக்கு எடுப்போம். எடுத்து போட்டு இந்த பேப்பர் கட்டிங்க கொஞ்சம் வாசிப்பு, உங்களுக்கு தெரியுமா? இவரே ஒரு பேரை சொல்லுவான், தெரியுமே, இந்த பெரிய.